யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் பாண்டியன் குளத்தை வதிவிடமாகவும் பிரித்தானியா Northampton தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமுப்பிள்ளை சிவசம்பு அவர்கள் 19-8-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமுப்பிள்ளை அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தப்பு மரகதமொழி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற நாகம்மா புஷ்பம் அவர்களின் அன்பு கணவரும், சரோஜா, பிரபாகரன், ரசிகரன், குலசேகரன், சந்திரசேகரன், ஞானசேகரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பாலசுப்ரமணியம், சாமினி, சிவசோதி, விஜிதா, கலாஜினி, சிவானந்தி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரம்யா, மது, வினோத், பிரசோத், பிரதாப், மேனுஜா, சந்துருணியா, விக்ரம், மரகதம், மதுரா, கௌதம், அபிநயா, அஸ்வின், மிதுசா, குஷால், கிருஷ்ணா, சேரன், அருண் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம், லீலாவதி, மகேஸ்வரி, மருதலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கண்மணி, கந்தையா, கந்தசாமி, ராஜலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், காலம் சென்றவர்களான நாகேந்திரம், பொன்னம்மா, பார்வதி பிள்ளை, குமாரசாமி, சிவகாமி பிள்ளை, மருதையினார் மற்றும் வெற்றிவேல் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.